Hi students, welcome to our academy. நீங்க நம்ம நெக்ஸ்ட் தமிழ் டாபிக்ல இதுவும் ரொம்ப முக்கியமான டாபிக். ஓகே, புறப்பொருள் இலக்கணம். அதாவது ஒரு தமிழ் இலக்கியங்கள்ல மொத்த வாழ்க்கையை வந்து ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து அகம், இன்னொன்னு புறம். அப்ப அகம் அப்படின்னா ஒரு நபருடைய உள் வாழ்க்கையை பத்தி பேசுறது, அவருடைய காதல், அவனுடைய காமம், அவனுடைய உள்ளார்ந்த விஷயங்களை பத்தி பேசுறது வச்சுக்கோங்க. அது எது புறம் அப்படின்னா அவனுடைய வீரம், அவனுடைய போர் திறமை, அவனுடைய கொடைத்தன்மை, அவனுடைய கல்வி, இதை பத்தி தான் பேசுறது புறப்பொருள் சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தமிழ் இலக்கியத்துல எப்படி வந்து புறப்பொருளை வந்து எப்படிதான் பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து திணையை வந்து 12 திணைகளா வச்சிருக்காங்க. அதுதான் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, போர் புரிவதற்காக இருக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் புறப்பொருள் இலக்கணம். புறம் பற்றிய நெறிகளை கூறுவது புறப்பொருள். ஓகே, புறம் பற்றி, அதாவது வெளியிருக்கிறத பத்தி பேசுது. அப்ப எதெல்லாம் பேசுறாங்க அப்படின்னா போர், வீரம், கொடை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களை பத்தி பேசுறாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். புறத்திணை மொத்தம் எத்தனை? புறத்திணை மொத்தம் 12. அதுதான் கொடுத்துருக்காங்க. வெச்சி, கரந்தை, உழிங்கை, நொச்சி, வஞ்சி, காஞ்சி, தும்பை, வாகை, பாடான், பொதுவியல், பெருந்திணை, கைக்கிளை. 12 திணைகளையும் எதை பத்தி பேசணும்னு சொல்லி பார்க்க போறோம். ஓகே, ரொம்ப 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 முக்கியமானது. இந்த தடவை குரூப் 2 கேட்டிருந்தாங்க, இதுலையும் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வெச்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு போர் எப்படி நடக்கும் அந்த காலங்கள்ல தமிழ் கலாச்சாரங்கள்ல போர் எப்படி நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, போர் வந்து கண்டிப்பா நடக்கும் போது அது எப்படி நடக்கும்னா, அந்த காலங்கள்ல இப்ப நடக்கிற மாதிரி ஒரு ரெண்டு நாட்டுக்கு போர் நல்லா அந்த காலம் நடக்கிற மாதிரி நடக்காது. அந்த காலத்துல எப்படி நடக்கும்னா, ஃபர்ஸ்ட் இனிஷியலாவே ஒரு நாட்டுக்கார இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுக்க போறான் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பசு மாடுகளை, அதாவது ஆணிரை சொல்லுவாங்க, பசு மாடு எல்லாத்தையும் தன் நாட்டுக்கு கொண்டு வந்துக்குவான். ஓகேவா? எப்படி அந்த ஒரு நாட்டை ஆக்கியபை பண்ண போறான், படையெடுக்க போறான்னா அந்த நாட்டுடைய பசுமாடுகளை தன் நாட்டிலோ அல்லது கவர்ந்து கொண்டு வந்துருவான். ஏன்னா பசுமாடுகளுக்கு எந்த விதமான அடிபடக்கூடாது, எந்த விதமான பாதிப்பு ஏற்படக்கூடாது. அதுக்கப்புறம் பெண்கள் குழந்தைகளை அட்டாக் பண்ண மாட்டாங்க. இதான் நடக்கூடாது. அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு போர் தொடங்குவதற்கு முதல் படியே என்னதான், ஆணிரைகளை கவர்தல். ஓகேவா? அதே மாதிரி எதிரி நாட்டு, இங்க வந்து நம்ம இங்க பார்க்க போற எல்லா சீக்வன்ஸும் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாடுக்கும், ஒரு கண்ட்ரிக்கும், ஒரு நாடுக்கும் இன்னொரு நாடுக்கும் நடக்கிற மாதிரியே நீங்க இமேஜின் பண்ணிக்கணும். ஓகேவா? ஒரு நாடு அட்டாக் பண்ண போறாங்க, இன்னொரு நாடு அந்த அட்டாக்ல இருந்து பாதுகாக்க போறாங்க. இந்த மாதிரி கதையா நீங்க படிச்சுக்கிட்டு இந்த சீக்வன்ஸை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சாலே போதும், மீதி எல்லாமே ஈஸி தான். வேற ஒரு மேட்டரே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். 12 விஷயம் தானே. பார்க்கலாமா? வெச்சி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த வார்த்தை தான் முக்கியம். வெச்சி. அப்ப வெச்சிங்கிறதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. வெச்சி திணைனா என்ன? இது எல்லாமே திணை ஞாபகம் வச்சுக்கோங்க. வெச்சி திணை.
வெச்சி திணை அப்படின்னா என்ன பாருங்க, ஆணிரைகளை கவர்ந்து வர வெச்சி பூவை சூட செல்லல் திணை ஆகும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆணிரைனா பசுமாடு. நம்ம நேத்தே ஒரு 2 நாளுக்கு முன்னாடியே அந்த ஓரெழுத்து ஒரு மொழியில பார்த்தோம். ஆ என்றால் என்ன மீனிங்னா பசு என்று அர்த்தம். ஓகே, அப்ப ஆணிரைகளை கவர்ந்து வர வெச்சி பூ, இது எல்லாமே பூ, அது ஞாபகம் வச்சுக்கணும். இது எல்லாமே நம்ம பார்க்க போற ஒரு 12 டாபிக்ல ஒரு 7 டாபிக் என்னது எல்லாமே பூ. அது வந்து பல காலங்கள்ல தமிழர்கள் வச்சிருக்கக்கூடிய பூ, காஞ்சி பூ, தும்பை பூ, உளிங்கை பூ, அப்புறம் வெச்சி பூ, கரந்தை பூ சொல்லுவோம். இது ஒரு ஃபிளவர், அவ்வளவுதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஆணிரைகளை கவர்ந்து வர வெச்சி பூவை சூட செல்லல் திணையாகும். அதாவது பசுமாட்டை எதிர்நாட்டிலிருந்து கவர்ந்து வரணும், அவ்வளவுதான். இதுதான் வெச்சி பூ. அடுத்து பாருங்க, அடுத்து கரந்தை அப்படின்னா ஆணிரைகளை மீட்க மக்கள் கரந்தை பூவை சூடுதல் திணையாகும். ஆணிரை மீட்டல். அப்போ வெச்சி திணைனா நான் தான் பக்கத்து நாட்டோட போர் புரிய போறேன்னா அங்க இருந்து பசுமாடை கவர்ந்து வரும்போது நான் என்ன பூ சூடிக்குவேன்? வெச்சி பூ சூடிக்குவேன். அப்ப என்ன தெரியுது அப்படின்னா அந்த காலங்கள்ல ஆண்களும் பூ சூடுவாங்க. இதுதான் தமிழ் இலக்கியங்களை மென்ஷன் பண்ணப்பட்டது. இக்காலங்கள்ல தான் வந்து ஆண்கள் பூ சூடுவாங்க. ஆனா அந்த காலங்கள்ல ஆண்களுக்கும் அதிகமான முடி வைத்து ஆண்களும் பூ சூடும் வழக்கம் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் தமிழ் இலக்கியத்துல ப்ரூவ்டு ஒன். அப்போ வெச்சி திணைனா ஆணிரை கவர்தல். அப்போ கவரப்பட்ட எதிர்நாட்டுக்கிட்ட இருந்து பாதிக்கப்பட்ட நாடு அந்த ஆணிரையை மீட்டு கொண்டு வராங்க. அதுக்கு என்ன பூ சூடுவாங்க? கரந்தை திணை, கரந்தை பூ சூடுறாங்க. அப்போ ஆணிரை மீட்டல். ஓகேவா? நெக்ஸ்ட் வஞ்சி திணை. வஞ்சி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வஞ்சி திணைனா மண்ணாசை கருதி பகைவர் நாட்டை கைப்பற்றி வஞ்சி பூவை சூடு. அப்போ நான் தான் ஒரு நாடுனா நான் இன்னொரு நாட்டை போய் அட்டாக் பண்ண போறேன். அப்ப நான் என்ன பூ சூட போறேன் பாருங்க, ஆணிரை கவர்றத நான் அட்டாக் தான் பண்ண போறேன். அப்ப என்ன பூ சூட போறேன்? நான் வந்து வஞ்சி பூ சூட போறேன். அதே என்ன நான் ஒருத்தர் அட்டாக் பண்ண வாரானா நான் அட்டாக்ல இருந்து பாதுகாப்பதற்காக நான் என்ன செய்யறேன் அப்படின்னா காஞ்சி பூ சூடுறேன். இப்போ வஞ்சி காஞ்சி அப்படியே ஒரு ரைமிங்கா இருக்குதா? வஞ்சி காஞ்சி. இப்ப காஞ்சினா தன் நாட்டை கைப்பற்ற வந்த மன்னனோடு காஞ்சி பூவை சூடி போரிடுதல். தன் நாட்டை கைப்பற்ற வந்த மன்னனோடு காஞ்சி பூவை சூடி போரிடுதல். நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, நொச்சி. நொச்சி பூ அப்படின்னு சொல்றாங்கன்னா கோட்டையை காத்தல் பொருட்டு உள்ளிருந்து பகையரசோடு நொச்சி பூ சூடி போரிடுதல். அதாவது ஒருத்தர் படையெடுத்து வந்துட்டான், என்னுடைய கோட்டை எல்லாத்தையும் காக்கணும். அப்ப கோட்டையை காக்கணும் என்ன செய்யணும் அப்படின்னா நான் உள்ள இருந்து போரிடணும், அவ்வளவுதான். அடுத்து உளிங்கை திணை. உளிங்கை திணைனா மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உளிங்கை திணை பூவை சூடுதல். அதாவது நொச்சி திணைனா மதில் காத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. மதில் அப்படிங்கிற வார்த்தை வந்து முக்கியம். அதுதான் கோட்டை. கோட்டைனா மதில். இங்க என்ன சொல்றாங்க? மதில், கோட்டை காத்தல் சொல்றாங்க, மதில் காத்தல் எல்லாம் ஒரே மணிதான். உளிங்கைனா மாற்றரசனின் கோட்டையை கைப்பற்ற உளிங்கை பூவை சூடி வீரர்களோடு சுற்றி வளைக்கணும். அவரோட கோட்டை எல்லாத்தையும் மதில் சுவரை சுற்றி வளைக்க தான் என்ன பண்றது? உளிங்கை. அடுத்து பாருங்க தும்பை. அடுத்து தும்பை திணை அப்படின்னா தும்பை பூவை சூடி வலிமையை குறிக்கோள் நாட்டை போரிடுதல். அதாவது உள்ள வந்தாச்சு, கோட்டைக்குள்ள வந்தாச்சு. இனிமேல் ரெண்டு பேரும் நேருக்கு நேரம் மோதி பார்க்க வேண்டியதான். ஓகேவா? நீயா நானா மோதி பார்க்க வேண்டியதான். இப்போ நீ வலிமையானவனா நான் வலிமையானவனா அப்படின்னு சொல்லிட்டு போரிட போறோம். அப்போ போரிட போவதற்கு முன்னாடி ஓகே போரும் தயாராயிடுச்சு. அப்போ போரிடுவதற்கு முன்னாடி என்ன செய்வாங்க அப்படின்னா தும்பை திணை போடும், தும்பை பூ வந்து சூடுவாங்க. ஓகே, இப்போ போரை நடந்து முடிச்சுட்டு போர் நடந்தா அது யாராவது ஒருத்தர் தான் வின் பண்ண, ரெண்டு பேருமே வின் பண்ண முடியாது. யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும், வெற்றி அடைய முடியும். யார் அந்த போர்ல வெற்றி அடைகிறாங்களோ அந்த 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 வெற்றி அடைந்த மன்னன் என்ன பூ சூடுவாங்கன்னா வாகை பூ சூடுறாங்க. அதுதான் இந்த வாகை திணை. நல்லா பார்த்துக்கோங்க. போரிலே வெற்றி பெற்ற மன்னன் சூடி மகிழ்வது வாகை பூ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நொச்சினா மதுரை காக்க வேண்டும், உளிங்கைனா மதுரை சுற்றி வளைக்க வேண்டும், தும்பைனா நீயா நானா போட்டு பார்த்தோம், அவ்வளவுதான். ஓகே, வலிமை நிலைநாட்ட போரிட வேண்டும். வாகைனா யார் வெற்றி பெறுவானோ அவன் தான் வந்து அந்த பூவை வந்து சூட முடியும். ஓகே, எல்லாருமே சூட முடியாது. அடுத்து பாருங்க, இதெல்லாம் வந்து போர் சம்பந்தமா இருக்காது. இந்த விஷயங்கள் எல்லாமே போர் சம்பந்தம் படிச்சிருப்போம். ஆனா இனிமேல் வர விஷயம் போர் சம்பந்தமா இருக்காது, ஜென்ரலா இருக்க போகுது. இங்க பாருங்க, பாடான் திணைனா போர்ல யார் வெற்றி பெற்றாங்களோ, எந்த ஆண் மகன் வெற்றி பெற்றானோ அவனை பற்றி படிக்கக்கூடிய ஒரு பாட்டு, அவ்வளவுதான். பாடு பிளஸ் ஆண் பிளஸ் திணை, அதாவது பாடப்படும் ஆண்மகனின் ஒழுக்கலாறுகளை பற்றி போடுவது, பாடுவது. அதாவது கல்வி, வீரம், செல்வம், புகழ் எல்லாத்தையும் பேசுவாங்க. அவன் எப்படி வந்து வெற்றி அடைஞ்சா, எப்படி படிச்சிருந்தா, எப்படி வந்து புகழ் பெற்றிருக்காங்கிறத பத்தி பேசுறதுதான் பாடான் திணை. அடுத்து பொதுவியல் திணைனா வெச்சி பூல இருந்து, வெச்சி திணை பார்த்தா ஃபர்ஸ்ட் வெச்சியில இருந்து பாடான் வரையுள்ள புறத்திணைகள் பொதுவானவற்றை கூறுவது பொதுவியல் திணை. பொதுவானது பொதுவியல் திணை. ஓகே, லாஸ்டா பெருந்திணை, அடுத்து கைக்கிணை. பெருந்திணைனா என்ன பாருங்க, இது கொஞ்சம் வித்தியாசமானது. இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, இரு மகன்களுக்கு இருக்கக்கூடிய இரு பெண்மணி, ஒரு ஆண்மணி ஒரு பெண்மணிக்கு இருக்கக்கூடிய காதல் விஷயத்தை பத்தி பேசுது. அப்போ பெருந்திணைனா பொருந்தா காமத்தை குறிக்கும். பொருந்தா காமம்னா இல்ல, ஒரு சின்ன பையன் பெரியவங்களை வந்து லவ் பண்றது, பெரிய பெண்மணியை வந்து லவ் பண்றது. அதே மாதிரி ஒரு பெரிய என்ன சொல்றது, ஒரு பெரிய தாத்தாவோ அல்லது பெரிய ஒரு அங்கிளோ சின்ன ஒரு பெண்ணை வந்து லவ் பண்றது. இதுதான். அந்த காலங்கள்ல காதல்ங்கிற விஷயத்துல இந்த காமங்கிற வார்த்தை வந்து குறிக்கிறாங்க. அப்போ பொருந்தா காதல் அப்படின்னு சொல்றாங்க, வயது அடிப்படையில டிஃபர் ஆகுது. ஓகேவா? பொருந்தா காதல், அவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தமே பொருத்தம் ஆகாது. ஆனா ரெண்டு பேரும் வந்து காதலிக்கிறாங்க, அவங்க மீது ஒரு ஈர்ப்பு இருக்குது. அதுதான் எங்க பொருந்தா காதல், பொருந்தா காமம், பெருந்திணை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கைக்கிணை அப்படின்னா ஒரு தலை காதல். அந்த காலங்களில் தமிழ் இலக்கியங்கள்லாம் படிப்பதற்கு நல்லா இருக்கும். என்னன்னா மன்னன், அதாவது ஒரு தலைவன் வந்து அப்படியே ரோடுகள்ல வலம் வருவானாமா, அங்க இருக்கக்கூடிய ஊர் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ஆசையிலையும் ஊர் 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 பொதுமக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த மன்னனுடைய அந்த தலைவனுடைய வருகையை வந்து ஆவலோட எதிர்பார்த்து இருப்பாங்களா. அப்போ இந்த மாதிரி அந்த இடங்கள்ல வந்து கதைகள் சொல்லப்படும். அப்போ அந்த கதையில என்ன சொல்லுவாங்க, ஒரு தலையா காதல் பண்ணுவாங்க. அவன் வந்து இந்த பொண்ணு வந்து காதலிக்கிறது அவனுக்கு தெரியவே தெரியாது. ஆனா இந்த பொண்ணு மட்டும் காதலிச்சிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு பையன் மட்டும் தலைவே காதலிச்சிட்டே இருக்காங்க. அதுதான் இங்க ஒரு தலை காமம். காமம்னா காதல், அவ்வளவுதான். ஒரு தலை காதலை குறிக்கும். இது ஆண்பால் கூற்று, பெண்பால் கூற்று என இரு வகையில் பிரிக்கும். ஓகேங்களா? மொத்தமா 12 திணை படிச்சிருக்கிறோம். அதுல கடைசியா இருக்கிற 3 பொதுவானது. இது போர் அல்லாம வரும், மீதி எல்லாமே போர் புரிந்து வரும். பொதுவியல் திணைனா பொதுவானது, பெருந்திணைனா பொருந்தா காமம், கைக்கிணைனா ஒரு தலை காமம். அடுத்து பாருங்க, இங்க என்ன சொல்றாங்கன்னா போர் நடக்குதா? போருடைய முதல் படி என்ன சொன்ன? முதல் ஸ்டெப் என்ன சொன்ன? எதிர்நாட்டுடைய பசுமாடுகளை கவர்ந்து இருக்கணும். அப்போ ஆணிரைகளை கவர்தல். அடுத்து புறத்திணை 12 கூறும் நூல் என்னன்னா புறப்பொருள் வெண்பாமாலை. இது ஒரு புக்கு, தமிழ் இலக்கியத்துல ஒரு புக்கு, புறப்பொருள் வெண்பாமாலை. அடுத்து வெச்சி பூக்கு நடைமுறை வாழ்க்கையில இந்த பூவெல்லாம் பாருங்க, இந்த பூலாம் பழங்காலங்கள் இருக்கிற பூ. ஓகேவா? இப்பெல்லாம் நம்ம யாருமே இந்த பூ வெச்சி பூன்னு யார்ட்டையா போய் கேட்டாங்கன்னா பூக்காரமாக அப்படி ஒரு பூ இருக்கான்னு தெரியாது. அப்ப நடைமுறையில நம்ம வேற வார்த்தைகளும் வேற பேரை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்போ வெச்சி பூக்கு இப்போதைக்கு நம்ம என்ன சொல்றோம்? இட்லி பூ. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. நீங்க கூகுள்லேயே போயிட்டு இட்லி பூ அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு பூ வரும். அந்த பூ தான் அந்த காலத்துல என்ன சொல்றாங்க? வெச்சி பூ அப்படின்னு சொல்றாங்க. அதே இது உளிங்கை பூ அப்படின்னு என்ன சொல்றாங்கன்னா முடக்கொட்டான் அல்லது முடக்காத்தான் சொல்லுவாங்க. அது இது ஒரு கொடி. அதாவது ஊர்கள்ல எங்க தாத்தா என்ன பண்ணுவாங்கன்னா கால் வலிக்கு, முட்டி வலி கால் வலிக்கு என்ன செய்வாங்கன்னா ஊர்கள்ல முடக்காத்தான் இடம் இருக்கும், காடுகள் தான் இருக்கும். நம்ம வீடுகள் தான் வராது, ரொம்ப காடு மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல போயிட்டுனா சின்ன சின்ன கொடி மாதிரி படர்ந்து இருக்கும். அந்த முடக்காத்தான இலையை எடுத்து தோசைக்கு தேவை வெந்நீரை ஊற போட்டு வந்து குடிப்பாங்க. அப்ப என்ன செய்வாங்க, அந்த பூ, அதுல வளரக்கூடிய பூ தான் என்ன சொல்றாங்கன்னா அந்த இடங்கள்ல உளிங்கை பூ அப்படிங்கிறாங்க. நடைமுறையை யூஸ் பண்ணக்கூடிய இந்த ரெண்டு வார்த்தை இதுவும் படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, அப்போ போருக்கு தயாராகக்கூடிய, ஓகே, போருக்காக என்னென்ன பூக்கள் இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்த்துருக்கோம். இது ஒரு ரைமிங்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இங்க வந்து கதை இருக்குது. ஆணிரையை கவரணும், ஆணிரையை மீட்கணும், மதிலை சுத்தி வளைக்கணும், மதிலை வந்து பாதுகாக்கணும், வலிமையோட போராடணும். யார் வெற்றி பெற்றாலும் வாகை திணை, அவ்வளவுதான். ஓகே, அப்போ இந்த டாபிக் வந்து ஒரு சீக்வன்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நீங்க ஒரு சீக்வன்ஸா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எனவே வெச்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, நொச்சி, உளிங்கை, தும்பை, வாகை, அவ்வளவுதான். இந்த சீக்வன்ஸ் வரைக்கும் படிச்சிட்டீங்கன்னா இந்த இது ஈஸி தான். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியான டாபிக், கண்டிப்பா படிக்க ஒரு மார்க் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, இதோட பிடிஎஃப்பும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் பண்ணிருக்கிறேன். தாராளமா டவுன்லோட் பண்ணிட்டு ஜஸ்ட் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக வச்சுக்கோங்க. ரிவிஷன் விடாம இந்த ஒரு குறுகிய காலத்தை வந்து ரிவிஷனுக்காக அதிகமாக பயன்படுத்துங்க. தாராளமாக வெற்றி வந்து நமது. Okay, thank you.